உறவுகள் வணக்கம். பல துறைகளுக்கு நம்ம R T I பதிவு பண்ணியிருந்தாலும் பள்ளி கல்வித்துறைக்கு முதல் முறையாக ஒரு R T I ஒன்று நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது மற்ற துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கல்வியில் முன் முன்ன பின்ன இருப்பாங்க, பகுத்தறிவு அதில் கூட சொல்லலாம், முன்ன பின்ன இருப்பாங்க, யோசனை சிந்தனை எல்லாத்துலேயும் கா வேறுபாடுகள் இருக்கும் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஆனால் பள்ளி கல்வித்துறை என்பது வந்து குறையை சொல்ல முடியாத அளவுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். பள்ளி கல்வித்துறை என்பது அவங்க ஒழுங்காக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும். பள்ளி கல்வித்துறை ஒழுங்காக செயல்பட்டால் தான் பல கல்வி நிலையங்களுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் அவர்கள் முறையான தரமான ஆலோசனை வழங்க முடியும், அவர்களை வழிநடத்த முடியும். அப்படி இருக்கும்போது இதை நம்பி நம்ம இப்படி நம்ம ஒரு யோசனையில் நம்ம இருக்கிறோம், எண்ணத்தில் இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே பள்ளி கல்வித்துறை அப்படி தான் இருக்கிறதா அப்படின்றத ஒரு கேள்விக்குறி. நம்ம பள்ளி கல்வித்துறையில் ஒரு R T I மனு தாக்கல் செய்ய போகும்போது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு தொடக்க பள்ளியின் தலைமை ஆசிரியர் பற்றிய தகவலை நம்ம R T I மூலமாக கேட்டோம். அப்படி நம்ம கேட்கும்போது பொது தகவல் அலுவலர், தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை, dpi வளாகம், கல்லூரி சாலை, சென்னை, இந்த முகவரிக்கு நம்ம மனுவை தாக்கல் செஞ்சோம். இந்த மனு அந்த நான் என்னுடைய கடித நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நான் அனுப்பிய மனு வந்து ம அந்த பள்ளி கல்வித்துறைக்கு போய் சென்று சேர்ந்த நாள் ஏடி காலில் அவங்க சீல் அடித்து கொடுத்துருக்காங்க ரிசீவ்டுன்னு போட்டு. என்னைக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு அது மனு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நான் கேட்டது புதுக்கோட்டை மாவட்டம் சார்ந்த ஒரு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சார்ந்த தகவல்கள். அப்போ அந்த மனுவை வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பிரிவு ஆறு மூணின் கீழ் மாறுதல் செய்ய வேண்டும். இப்போ நான் அனுப்பின மனு முப்பத்தி ஒன்றாம் தேதி அவங்க கையில் கிடச்சிருச்சு அப்படின்றதுக்கு நம்ம ஏடி கார்டு நம்ம கையில் இருக்குது, வந்துருச்சு. ஆனால் ஆறு மூணில் அந்த பள்ளி கல்வித்துறை அதிகார வட்டத்திலிருந்து ஆறு மூணுலேருந்து மாறுதல் செய்யும் போகும்போது அதில் ஒரு குறிப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வை ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு காளிதாஸ் என்பவரின் மனு இவ்வலுவலகத்தில் பெறப்பெற்ற நாள் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்மகிட்ட ஏடி கார்டு இருக்குது, அவங்க கையில் கிடைச்சது முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு ஒரு நாள் முன்னாடியே யோசிச்சுக்கிட்டு ஒரு போஸ்ட் போட்டார், அவர் கையில் கிடைக்கிற வர இதை தான் கேட்டிருப்பாரு, அதனால் அவர் நம்ம கையில் கிடைக்கிற வரை நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல, நம்ம அவர் போஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதீதமாக செயல்பட்டு அட்வான்ஸ், ஏன்னா பள்ளி கல்வித்துறையில் எல்லாம் கல்வியில் வந்து மேலோங்கி இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இங்கே வேலை பார்ப்பாங்க. அதனால் என்ன பண்ணோம், ரொம்ப அட்வான்ஸாக நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போடும்போதே அவங்க நியூஸ் போயிடுச்சு போலது, நமக்கு இந்த தேதியில் வந்துடும், அதுக்கு முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே போட்டு நம்ம நல்ல பேர் வாங்கிட்டு போயிடணும், பள்ளி கல்வித்துறை சிறப்பாக செயல்படுகிறது என்ற ஒரு நல்ல பேரை வாங்கணும் என்ற அதீத நோக்கத்தால் எனது மனு முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் போய் சேர்ந்துருக்குது. ஆனால் முப்பதாம் தேதியே கையெழுத்து போட்டு எனது மனு பெறப்பட்டதாக போட்டு முப்பதாம் தேதியே ஒரு ஆறு மூணுக்கான மாறுதல் செய்ய கடிதமும் ரெடி பண்ணி பொது தகவல் அலுவலர் மற்றும் உதவி இயக்குநர் சுற்றுச்சூழல் அந்த அதிகாரி வந்து பொது தகவல் அலுவலர் வந்து எனது மனு கிடைச்ச அன்னைக்கே ஆறு மூணு டக்குன்னு இது நம்ம துறை சார்ந்தது இல்லை, வேறு துறை சார்ந்தது, உடனே ஆறு மூணில் வந்து சட்டத்தை மிகவும் கண்ணியமாக ஒரு கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நம்ம பின்பற்றணும் சட்டத்தை அப்படின்றதுக்காக ஒரு நாள் முன்னாடியே அட்வான்ஸாக தெரிஞ்சுக்கிட்டு அதே நாளில் ஆறு மூணில் கடிதத்தை எழுதி மாறுதல் செய்து அதே தேதியில் ஒரு நாளோட மாறல. இது வந்து பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு துறை அலுவலர்களுக்கு இந்த பள்ளி கல்வித்துறை வந்து முன்னோடி. அதாவது மனு கிடைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இவங்களே ஒரு கடிதத்தை ரெடி பண்ணிடுறது. அதே நாளில் ஒரு மா ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட முன்ன பின்ன இருக்கக்கூடாது, இன்னைக்கு வச்சா இன்றைக்கே முடிக்கணும், கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பதற்காக முப்பதாம் தேதி அன்னைக்கே ஆறு மூணில் ஒரு மனு எழுதி பொது தகவல் அலுவலர் முதன்மை கல்வி அலுவலகம் புதுக்கோட்டை மாவட்டம் அவங்களுக்கு அப்போவே மாறுதல் செஞ்சுட்டாங்க. அதுக்கான நகலும் நமக்கு ஒன்று வந்துருச்சு. ஆனால் அவங்ககிட்ட போனதுக்கப்புறமும் முதன்மை கல்வி அலுவலருக்கு போனதுக்கப்புறமும் நமக்கு பதில் கிடைக்கல அப்படின்றதுக்காக நான் வந்து பதினேழு பத்தில் ஒரு முதல் மேல்முறையீடு மனுவை நம்ம ஃபைல் பண்ணுறோம். அந்த முதல் மேல்முறையீடு பண்ணதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு தகவல் வருது. அது என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த முதன்மை கல் முதன்மை கல்வி அலுவலகம் புதுக்கோட்டை அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிவு ஆறு மூணின் படி உடனடியாக மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி அறந்தாங்கி அவங்களுக்கு மாறுதல் செய்கிறாங்க. அதாவது பள்ளி கல்வித்துறை மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது. மனு போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் பண்ண, அதாவது அந்த அவங்க எல்லையை தொட்ட உடனே நம்ம கோயம்புத்தூரில் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். போஸ்ட் பண்ணி சென்னையை நோக்கி செல்லும்போது, சென்னை மாவட்டத்து உள்ளே வரும்போதே அவங்க வந்து உடனே மனுவை டைப் பண்ணி வச்சுறாங்க. அவங்க நம்மளை நோக்கி ஒரு மனு வருது, இவர் தான் எழுதியிருக்காரு, எப்படின்னா நமக்கு வராது, மாறுதல் தான் செய்யணும்னு சொல்லி முன்னாடியே முன்கூட்டியே கணித்து அவங்க மனு கிடைக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே ஒரு மனுவை ரெடி பண்ணி வச்சுட்டு முறையாக அவங்க பக்காவாக ஒரு, ஏன்னா பள்ளி கல்வித்துறையில் நேரம் மாறக்கூடாது, இவங்க கரெக்டாக இருந்தால் தானே இவங்களை பார்த்து மற்றவங்களாம் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக அவங்க வந்து மாறுதல் செஞ்சுட்டாங்க. ஆனால் இவங்க கரெக்டாக இருக்கிறாங்க, அதிகாரி கரெக்டாக இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு கீழே இருக்க அதிகாரிகள் வந்து ஒரு மாதம் கழித்து பிரிவு ஆறு மூணின் கீழே மனு கிடைத்த ஐந்து நாட்களுக்குள் மாறுதல் செய்ய வேண்டும் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அவங்களுக்கு மனு கிடைச்சதுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழித்து அவங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி அறந்தாங்கி அவங்களுக்கு மாறுதல் செஞ்சுருக்காங்க. அதாவது என்னுடைய முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றுன்னு சொல்கிறதா முப்பதுன்னு சொல்கிறதா இல்லை, நான் அனுப்பிய கடிதம் இருபத்தி எட்டாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதுலேருந்து ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் முப்பத்தி ஒன்று, அக்டோபர் முப்பத்தி ஒன்று, நவம்பர் முப்பத்தி ஒன்று, டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆக போகுது. நான்கு மாதங்களாக கிட்டத்தட்ட ஆறு மூணு படி மாறுதல் மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பள்ளி கல்வித்துறை மற்ற பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் முன்னோடியாக இருக்கக்கூடிய இவர்களே ஒரு மனுவுக்கு முழுதாக தீர்வு கொடுக்காமல் சுத்தல விடுறது இந்த லட்சணத்தில் இவங்க இருக்கும்போது இவர்கள் எப்படி மற்ற பள்ளி கல்விகளுக்கு கல்வி சார்ந்த ஆலோசனை வழங்க தகுதியானவர்களாக கருதப்படுவார்கள்? அதாவது சொல்லிக் கொடுக்குற ஒழுங்காக இருந்தால் தானே கீழே இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்கிடுவாங்க, அதை வழிநடத்துவாங்க, கற்றுக்கிடுவாங்க. சொல்லிக் கொடுக்குறவனே சரியாக இல்லாத போது கீழே இருக்கிறவர்களை சொல்லி குறை சொல்லி எந்த பயனும் இல்லை. அதீத ஒரு முற்போக்கு சிந்தனை செயல்படக்கூடிய பள்ளி கல்வித்துறையும் அதற்கு எதிர்மறையாக பின்தங்கி இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகமும் புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கி தொடக்க கல்வி அலுவலகமும் எப்பொழுது விழித்துக் கொள்வார்கள் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அடுத்ததாக இரண்டாவது மேல்முறையீடு இதன் மீது செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான பதில் என்ன தராங்க, என்ன சொல்கிறாங்கன்றதை நிச்சயமாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பள்ளி கல்வித்துறை இந்த மனுவை எதுக்காக வீடியோவாக பண்ணுச்சுன்னா, ஒரு பள்ளி கல்வித்துறையை இந்த அளவுக்கு ஒரு மெத்தனமான போக்கில் இருக்கும்போது கல்வியின்றி எந்த செயலும் சாத்தியமில்லை. அப்படி இருக்கும்போது கல்வியை நோக்கி பல மாணவர்கள், அதாவது நல்லா படித்தவங்களும் இருப்பாங்க, நடு நடுவில் ப நடுநிலையாக படிக்கிறவங்களும் இருப்பாங்க, படிக்காதவங்களும் இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் கையாளக்கூடிய நிர்வாகம் செய்யக்கூடிய திறன் வந்து பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாடு பண்ண வேண்டியது, அவர்களுக்கு பாடங்களை உருவாக்க வேண்டியது, என்ன சொல்லிக் கொடுக்கணும், என்ன சொல்லிக் கொடுக்கக்கூடாது, எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி பாடங்களை உருவாக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையே இந்த லட்சணத்தில் இருக்குதுன்னா, அதில் வேலை பார்ப்பவர்கள் அதற்கு மேலே அடுத்த லட்சணத்தில் இருக்கிறாங்க. அதற்கு கீழ் வேலை பார்க்கக்கூடிய மாவட்ட அளவிலான கல்வி நிறுவனங்கள், கல்வி அதிகாரிகளும் இந்த லட்சணத்தில் இருக்கிறாங்க. இவங்களை நம்பி நம்ம நாட்டை கொடுத்து விட்டு இவங்கள்ட்ட நல்ல கல்வி கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறதும், நல்ல எதிர்காலத்திற்கு சிந்தனையுள்ள அறிவுபூர்வமிக்க எதிர்கால இப்போது இருக்கக்கூடிய போட்டி நிறைந்த உலகத்தில் இப்படிப்பட்ட சிறப்பான கல்வி பள்ளி கல்வித்துறையை வைத்துக்கொண்டு நம்ம எப்படி முன்னேறப் போகிறோம் என்ற கேள்விக்குறியும் இருக்குது.